பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார்கள் அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக புரட்டாசி மாத பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரம்.
நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம். இந்த வருஷத்துக்கு பேரு விசுவாச வருஷம். புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பொன் ஆப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படிம்பாங்க. அப்படியேற்பட்ட உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது. இந்த புரட்டாசி மாதம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு முடியுது. புரட்டாசி அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த மாதம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க எல்லாருமே விரதங்கள் இருப்பாங்க. யாருக்கு? எம்பெருமான் நாராயணனுக்கு விரதம் இருப்பாங்க. இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு நாராயணனை சரணாகதி அடையிறவங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும் அப்படின்றது அவங்க பரிபூர்ணமா நம்புறாங்க. இந்த புரட்டாசி சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை நாமே இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள ஏதாவது எம்பெருமான் நாராயணன் திருக்கோயில்களுக்கு, மெட்ராஸ்ல இருக்கீங்களா திருவல்லிக்கேணி, பக்கத்துல திருப்பதி, திருவள்ளூர் வைத்திய வீரராகவர், கும்போணம் பக்கத்துல ஒப்பில்லா அப்பன், உப்பிலியப்பன், இதை மாதிரி வைணவ ஸ்தலங்கள் இருக்கு. அதே போல ஸ்ரீரங்கம் இருக்கு. நூத்தி எட்டு வைணவ ஸ்தலங்கள் இருக்கு. நூத்தி எட்டு வைணவ ஸ்தலங்களும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள். இந்த முப்பது நாளுமே பொறுத்தளவுக்கு நாம ஏதாவது ஒரு வைணவ கோயில்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்க, நாராயணனை சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இந்த மாதம் வெற்றி மாதமா இருக்குமா? கண்டிப்பா வெற்றி மாதமாவே இருக்கும். சரி சாமி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகாலய அமாவாசை. இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வருது. இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை நவராத்திரி உற்சவம். ஒன்பது பெண் தெய்வங்களுக்கும் ஒன்பது நாளும் விசேஷ வழிபாடுகள் செய்து, அதே போல ஒவ்வொரு தெய்வம், அது பெண் தெய்வங்கள் எல்லா தெய்வங்களையும் துர்கா, சரஸ்வதி, இவங்க எல்லாரையும் வழிபடக்கூடிய கால் அப்படின்றது அந்த நவராத்திரி. முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஷ்டமி. அதுலேயும் புனிதமான அஷ்டமி துர்கா அஷ்டமி. நாட்டை காக்கக்கூடியவளும் நாட்டை அழிக்கக்கூடியவளும் நாட்டுகளை சத்துருக்களை வதம் பண்ணக்கூடியவளும் துர்கா அஷ்டமி. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. ஆயுத பூஜை அப்படின்றது கொண்டாடக்கூடிய தினம் அப்படின்ற பார்த்தாக்க ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உகந்த கிழமை வியாழக்கிழமை. அன்னைக்கு விஜயதசமி.
சூப்பரானது. அதுக்கு அடுத்தது மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கௌரி விரதம். அப்ப இந்த புரட்டாசி மாசம் பார்த்தாலே இறைவனுக்கு உண்டான மாசம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போயாச்சு. சரி, இந்த காலகட்டங்கள்ல இந்த புரட்டாசி மாசத்துல பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் சற்றேறக்குறைய முப்பத்தோரு நாள். இந்த புரட்டாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன நல்லது, என்னென்ன கெடுதல். என்ன சாமி கெடுதல்னு பயமுறுத்துறீங்களே? Prevention is better than cure. வருமுன் காக்கிறதுக்கு தான் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னாக்க விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்தது தான் ஜோதிடம். நம்ம பார்க்கறது இந்த கோல்சார நிலைமையில என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்றத பார்ப்போமா?
கடகம், புனர்பூசம், பூசமாயில்யம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திரன். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சூரியன் வர்றார். அதனால தான் புரட்டாசி மாதம் மாதம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் வந்து மாத கிரகங்களுடைய பலனை சொல்லுவோம். இந்த மாதத்தில் மூணாம் இடம் வலுப்பெற்று போகிறது. அதை தவிர வந்து பார்த்தோம்னா மூணாம் இடத்துல வந்து புதனும் சூரியனும் இந்த மாதத்தில் இருக்காங்க. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே இந்த மாதம் வந்து குரு வர்றார். குரு உங்களுடைய ராசியில் வர்றதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் தனித்த அந்தணன் அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. உச்சம் பெற்று போல உச்சம் பெற்று வேற இருக்கார். அதனால் சிறு சிறு தடங்கல்கள், தடைகள், எல்லா விஷயத்திலையும் சற்று பயம் இருக்கக்கூடிய காலகட்டமும், எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, இப்போ ரொம்பவும் பார்த்து பார்த்து பண்ணுறதுனால தவறுகள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்பும், வேலை மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பும், வேலையில் சற்று பின்னடைவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். என்ன சார் இது, ராசியிலேயே குரு வந்தார்னா எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ராசியில் ஜென்ம குரு வந்து கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அதாவது சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நாலு பதினொன்னின் அதிபதி. அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதை தவிர வேறு வேலைகள் போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். ஏன்னா நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதன் மூலியமாக புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்காக கடன் வாங்க வேண்டிய வாய்ப்புகள் வரும். அதாவது ராசினா அதாவது ராசியிலேயே குரு இருக்கிறது, அதுவும் உச்சம் பெற்று இருக்கிறது வந்து பார்த்தோம்னா புதிய கடனை வரவழைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூணாம் இடத்துல புதனும் சூரியனும் இருக்கார். இந்த புதனும் சூரியனும் என்னென்ன மாற்றங்களை கொடுப்பார் அப்படின்னு நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஏன் நல்லா அற்புதமாக சொன்னீங்க. கடகம் அப்படின்னாலே அதீத தைரியம் கொண்டவங்க, கடுமையான will power கொண்டவங்க, எதை இழந்தாலும் தன்னம்பிக்கை இழக்காதவங்க அப்படின்றது கடகத்தை சொல்லுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா மனோகாரகனான சந்திரனுடைய ஆட்சி வீடு அப்படின்றது கற்கடகம். இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் ரெண்டாம் அதிபதியான சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறாங்க. அரசு அரசு தொடர்புடைய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக அரசு அரசு தொடர்புடைய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. ஜென்மத்திலேயே குரு உச்சம் பெற்றிருக்கிறாரு. ஒரு சில பேர் சொல்லுவாங்க ஜென்ம குரு பழங்காலத்தில் வனத்திலே அப்படிம்பாங்க. வனம் அப்படின்னா இடமாற்றங்கள். இந்த கடகராசியை சேர்ந்த அரசு அரசு தொடர்புடைய ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் மற்றும் தனியார் நிறுவனத்தில் உள்ள ஊழியர்களுக்கு எல்லாருக்கும் தான் விரும்பிய இடத்திற்கு பணி மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக நானும் சொந்த ஊருக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பணிமாற்றம். அந்த காலகட்டங்களில் ராமர் வனவாசம் போனது அப்படிம்பாங்க. இந்த காலகட்டங்களில் பணிமாற்றம், சொந்த ஊருக்கு இடமாற்றம் கேட்கக்கூடியவங்க, பதவி உயர்வு கேட்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் எடுத்த முயற்சிகள் வெற்றிகரம். எப்படி சாமி அப்படின்னாக்க ரெண்டுக்கு உண்டான சூரியன் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார், கூட புதனும் இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க மூணாம் இடமும் நாலாம் இடமும் பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்கிறாங்க. அப்போ மூணாம் இடமும் வலுப்பெறுது, நாலாம் இடமும் வலுப்பெறுது. நாலாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் கம்ஃபர்ட் ஜோன், சுகஸ்தானம் அப்படிம்போம். அப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு சுகஸ்தானம் அப்படின்னா எங்கே? நம்மளுடைய இடத்துல, நம்மளுடைய உயர்வில், நம்ம விருப்பப்பட்ட இடத்துல சுகமாக இருக்கிறது சுகஸ்தானம். அப்போ கண்டிப்பாக சுகஸ்தானத்தை கிடைக்குமா? கிடைக்கும். இதை தவிர நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். நம்ம எப்பொழுதுமே செவ்வாய் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க நிலத்துக்கு அதிபதி, பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய். நீண்ட நாட்களாக இந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், ஒரு அப்பார்ட்மெண்ட்டாவது வாங்கணும், ஒரு காக்காணி நிலமாவது வாங்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை கர்க்கடக ராசி அன்பர்களுக்கும் தேவையான அளவுக்கு பொருளாதாரம் கிடைக்கும். ஏன்னா தனக்காரகன் உங்களுடைய ராசியிலேயே உச்சம் பெற்று இருக்கிறாரு. முயற்சி ஸ்தானாதிபதியான புதனும் முயற்சி ஸ்தானத்திலேயே இருக்காரு. வாக்குஸ்தானாதிபதியான சூரிய பகவானும் மூணாம் இடத்துல இருக்கிறாரு. நாலாம் இடத்துல அங்கார பகவானும் இருக்காரு. இந்த அங்கார பகவானை பன்னெண்டுல இருக்கிற குரு எட்டு பத்து வரலும் இருக்கிற காலகட்டங்களில் பார்க்குறாரு. எட்டு பத்துக்கு அப்புறம் அவர் குரு ராசிக்கு வராரு. அப்போ வண்டி, வாகனம், வீடு வாங்கணும்னு முயற்சி செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு.
சரி, இந்த கடகராசிக்காரங்க ஏற்கனவே அஷ்டமத்து சனியினால் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்தாங்க. என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னாக்க, சனி பகவான் வக்ர நிலையை அடைஞ்சிட்டாரு. வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற தன்மைக்கு வந்துட்டார். அஷ்டமத்து சனியினால் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த இந்த கடகராசி என்பவர்களுக்கு வக்ரத்தினால நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. யார் பார்க்குறாரு? குரு பார்க்குறாரு. அப்போ வியாழன் நோக்கு என்கின்ற குருபலம் வந்தாச்சா? குருபலன் வந்தாச்சு. கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு, சாமி எனக்கு என்னன்னே தெரில, நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு குரு ராசிக்கு வரார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு ராசிக்கு வராரு. எப்போ வராரு? எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அங்கே ஏற்கனவே ஏழாம் அதிபதி சனி வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த கடகராசி என்பவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி புரட்டாசி மாதம் அப்படின்றீங்க, கல்யாணம் கல்யாணத்திற்குண்டான ஜாதக பரிவர்த்தனை. நீங்கள் புரட்டாசி மாதத்தில் ஜோதிடர்கிட்ட போய் உங்களோட ஜாதகத்தை பார்க்கலாமா? பார்க்கலாம். திருமண பொருத்தத்துக்கு பார்க்கலாமா? பார்க்கலாம். திருமண யோகம் வந்துருச்சா அப்படின்றது பார்க்கலாம். ஏன் அப்படின்னாக்க குரு அதிசாரம் வந்திருக்கிறாரு, சனி பகவான் வக்ர நிலையில் வந்திருக்கிறாரு, முயற்சி ஸ்தானத்தில் புதனும் சூரியனும் சேர்ந்திருக்கிறாரு. இந்த காலகட்டங்களில் உங்கள் அருகில் உள்ள ஜோசியர்கிட்ட எனக்கு திருமண யோகத்திற்கு பொருத்தம் பார்க்குறதோ அல்லது திருமணத்திற்கு உண்டான தடைகள் என்னென்னன்றதை கேட்டுக்கிட்டு அதற்குண்டான பரிவ ப பரிகாரங்களையும் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக புரட்டாசி மாதத்தில் அதற்குண்டான முயற்சி எடுத்தால் ஐப்பசி மாதத்தில் நிச்சயதார்த்தமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா கடகராசி என்பவர்களுக்கு யோகமோ யோகம்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ பிரணவநாதனோ சரியில்லை அப்படின்னா இந்த முப்பத்தேழு முப்பத்தோரு நாள் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார நற்பலன்கள் கிடைக்காம இருக்குன்னா எந்த தெய்வத்தை வணங்கணும்? இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றதே கோவிந்தா மாதம் அப்படிம்போம். அப்போ அந்த வைணவத்தலம் எந்த கோயிலுக்கு போகணும், அதை எப்படி வணங்கணும் அப்படின்றதையும் தவிர இதில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், அதுக்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள். அந்த தினங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்மளோட ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. ஆக இந்த நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அப்போ நாலாம் இடத்தினுடைய அதிபதி வந்து மூன்றாவது வீட்டிலையும் மூன்றாவது வீட்டுக்குடைய புதன் நாலாம் இடத்துலையும் பரிவர்த்தனை யோகம் பெற்று போய் இருக்கிறது வந்து ஆட்சி பெற்றதுக்கு சமம் அப்படின்னு எடுத்துக்கிறலாம். அப்படி ஆட்சி பெற்றதுக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற போது நாலாம் இடத்துல அதிபதி சுக்கிரன் நாலாம் இடத்திலே இருக்கிறதுக்கு சமம்.
அப்போ அங்கே செவ்வாயும் இருக்கார். அப்போ உங்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனியும் நடந்துட்டுருக்கு. இந்த அஷ்டமத்து சனி விரயங்களை செய்யக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த விரயங்களையும் சுப விரயங்களாக மாற்றக்கூடியதுக்கு உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல, அதாவது சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறதுக்கு சமமாக இருந்து அங்கேயே செவ்வாய் இருக்கிற காரணத்தினால வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீ பழைய வீடுகளை புதுப்பிக்கலாம். இந்த காரியங்கள்லாம் செய்தால் உங்களுடைய அசுப விரயங்கள் குறையும், இது சுப விரயங்களாக மாறிடும். அப்போ இந்த விரய காலத்துக்கு இந்த மாதிரி மாற்றிக்கிறது வந்து ரொம்ப அற்புதமான அமைப்பு. இந்த அற்புதமான அமைப்பை நீங்கள் இது பண்ணீங்கன்னா அசுப விரயம் ஆகாமல் சுப விரயமாக மாறிடும். அப்போ இந்த சுப விரயமாக மாற்றிக்கிறது சால சிறந்ததாக இருக்கும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த புரட்டாசி மாத்தியலரை இங்கிலீஷ் தேதியாக சொல்கிற சொல்லிடுறேன் நான். மூ மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு ஏழு பதினெட்டுக்கு உங்களுக்கு தொடங்குது. அது நாலு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை, அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இரவு பன்னெண்டு மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இந்த இந்த தேதிகளில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதே போல் பிரயாணங்களும் செய்ய வேண்டாம். அந்த பிரயாணங்களையும் இந்த புதிய முயற்சிகளையும் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. இந்த தேதிகளில் இதை அமைச்சுக்கிட்டால் இதனுடைய பின் விளைவுகள், கஷ்டங்கள் பின்னாடி வரும். அந்த பின்னாடி வர்ற அன்னைக்கு நமக்கு இதனால தான் வந்ததுங்கிறது கூட நமக்கு தெரியாது. அப்போ அதனால் இப்போவே வந்து அந்த காலகட்டத்தை தவிர்க்கிறது நல்லது. இப்போ நாங்கள் சொல்லியிருக்கிற பலாபலன்கள் வந்து கோச்சார அடிப்படையில் தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் உங்களுடைய ஜாதகத்திலையும் உங்களுடைய தசாநாதன், புத்திநாதன், இதெல்லாம் அந்தரங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாது. அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமை பயக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த மாதத்தில் போய் ஸ்ரீநாத ஸ்ரீநாத பெருமாள் கோயிலுக்கு போகணும். அந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருநந்திபுரம் விண்ணகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறது. அங்கே வந்து சனிக்கிழமை அன்னைக்கு போய் இந்த பெருமாளை போய் சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் வரக்கூடிய பின் விளைவுகள்லாம் நீங்கி நன்மை பயக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரத்தை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கடகராசியை பொறுத்தவரை அஷ்டமத்து சனி இருக்குது, இப்போ ஜென்மத்திலேயே குரு வருது. நிச்சயமாக திருமணம் பாக்கியம் கண்டிப்பாக வரும். புரட்டாசி மாதத்தில் என்ன சார் திருமணம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, திருமணத்திற்கு உண்டான ஜாதக பரிவர்த்தனைகள் இப்போ பண்ணுறது ரொம்பவும் நல்லது.
இதை தவிர பார்த்தாலேயானால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியமும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர வந்து விவசாயம் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். பால் துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். விவசாய நிலம் வச்சு காய்கறிகள் பத இது ப பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. சுப செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குழந்தைகளுக்கு படிப்பு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இவ்வளோ நாளாக பிரச்சனைகள் இருந்தது, இப்போ உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகுது. இதன் மூலியமாக எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தண்ணீர் சம்பந்தமான வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதை தவிர வந்து இந்த டிரைவிங் அந்த மாதிரியான விஷயங்கள், ஓட்டுநர்கள், ஆளுநர்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பதிலிருந்து எண்பத்தி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.